ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி தி நகர் ரெங்கநாதன் தெருவில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபா ஆஃபர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னென்ன பொருள் நூறுரூபாய் கொடுத்துருக்காங்கன்னு ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பொருள், இனிமேல் பார்க்க போகிற பொருள் எல்லாமே நூறுரூபா தாங்க. கண்டிப்பாக ஒர்த்தான பொருள் தான். லாஸ்ட் டைம் கொடுத்ததை விட அவங்க இந்த டைம் கொடுத்துருக்கிற பொருள் எல்லாமே நல்ல ஒர்த்தபுளாக இருக்குது. நமக்கு யூஸ்ஃபுல்லான பொருளாகவும் இருக்குது. ஏன்னு கேட்டால் அவங்களே சொல்கிறாங்க, இந்த நூறுரூவா பொருள் பார்க்குறதுக்குன்னு இப்போ நிறையா கஸ்டமர் வர்றாங்க, அது நிறையா சேல் ஆகுது. அப்போ கஸ்டமரை திருப்திப்படுத்துகிற மாதிரி நம்மளும் கொடுக்கணுன்றதுக்காக நாங்களும் நிறையா பொருள் இப்போ சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையிலே ஒர்த்தாக இருக்குது. சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, பாய், தலகாணி, முறம், மணக்கட்டை, பாத்ரூமில் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், மாப்பு அடிக்கிற பொருள், அப்புறம் ஒட்டடை குச்சி, இப்படி தொடப்பம், முறம், இப்படி எல்லா விதமான பொருளும் கொடுத்துருக்குறாங்க. நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறையா என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். உண்மையில் இந்த லைட்ரு, இந்த சாப்பர், இந்த பீலர் இது எல்லாமே சேர்த்து நூறுரூபாங்கும்போது நமக்கு நல்ல ஒர்த்து தாங்க. தனியாக கடையில் வாங்கினாலே லைட்ரு மட்டுமே எண்பது ரூபா நூறுரூபாய்க்கு இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் நல்லா ஒர்த்து தான். இந்த தாம்பாளம் இதெல்லாமே நல்லா கொடுத்துருக்குறாங்க. பவுலில் நூறுரூபாய்க்கு நல்லாவே இருக்குதுங்க. ஒரு சில பொருள் வந்து சில்வர் பொருள் நல்லா கனமாக இருக்குது. ஒரு சில பொருள் வந்து சில்வர் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ஆனால் நம்ம தேடி தேடி பார்த்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தேவையான நல்ல பொருளாகவே நம்ம பார்த்து எடுத்துக்கிறலாம். அதே போல் பிளாஸ்டிக் டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெருசு பெருசாக கொடுத்துருக்குறாங்க. குறைஞ்சது ஒரு பத்து கிலோ அரிசி போடுற அளவுக்கு ஒரு டப்பாவே பார்த்தீங்கன்னா நூறுரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து டப்பர் வேறு மாதிரியே மாடலில் நல்லா இருக்குது. எல்லா பொருளுமே சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் இல்லை, ஜென்ஸுமே அங்கே கூட்ட கூட்டமாக நிற்கிறாங்க. அங்கேயே பேசி பேசி வாங்குறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இதில் மசாலா போட்டு வச்சுக்கலாம், இதில் பாக்கெட்ஸுங்க போட்டு வச்சுக்கலாம், அதில் அரிசி கொட்டி வச்சுக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கும் போதே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு நல்ல ஐடியாவாக தெரியுது. அதனால் பார்த்து பார்த்து எல்லாருமே நல்லா நிறைய பொருள் வாங்குறாங்க. நம்ம வந்து பிளாஸ்டிக் வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி நல்லா கலர் கலராக இருந்தாலும் நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது மாதிரி நிறைய கலர் கலரான பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிச்சனில் வைக்கிற மாதிரி, நம்ம ஸ்டோர் பண்ணுற மாதிரி, அப்புறம் மேக்கப் திங்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி நாலு பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு நல்ல ஒர்த்து. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கையிலே பத்து பேர் தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் எடுக்கும்போது கூட எங்களுக்கே கிடைக்கல. அந்த அளவுக்கு நல்லா அழகாக இருக்குது.
இந்த குட்டியாக இருக்கிற தாளிக்க தட்கா பேனு, அப்புறம் இந்த கரண்டி மூணு கரண்டி, இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதை விட அந்த ஸ்டீல் உண்டியல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம பிளாஸ்டிக் உண்டியல், மண் உண்டியல்லாம் வாங்கினா உடச்சி கஷ்டப்பட்டு எடுக்கணும். ஸ்டீல்னால் அப்படியே நம்ம பூட்டை திறந்தோமா எடுத்தோமான்னு ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்ம என்ன அப்படியே காசு சேர்த்தே வச்சுட்ருக்க போகிறோம், அப்பப்போ போடுவோம், அப்பப்போ எடுத்து செலவு பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக கைப்பிடியோடு வச்சு மூடியோடு இருக்குதுங்க. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் மாவு ஊற்றி வைக்கிறதுக்கு, குழம்பு ஊற்றி வைக்கிறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மூடி மிச்சம் இருக்கிற குழம்பு மாவெல்லாம் ஊற்றி இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நூறுரூபாய்க்கு இந்த பொருள் எல்லாமே நல்லா ஒர்த்தபுளாக தான் இருக்குது. அப்புறம் அஞ்சரை டப்பா மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக அந்த மசாலா போட்டு வைக்கிற டப்பாலாம் நூறுரூபாய்க்கு நல்லா கனமாக நல்லா இருக்குது. இந்த ஐட்டம்லாம் நல்லா இருக்குது. அப்புறம் இட்லி தட்டெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அப்புறம் மினி இட்லி தட்டு, இந்த மாதிரி பொருள் எல்லாமே நிறையா போட்டிருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து எடுத்துக்கிறலாம். பிளாஸ்டிக்குமே பார்த்திங்கன்னா கண்ணை பறிக்கிற மாதிரி நல்லா இருக்குதுங்க. இந்த மணக்கட்டை எல்லாமே நூறுரூபா தான். அப்புறம் இதெல்லாம் செட் செட்டாக வச்சுருக்குறாங்க நூறுரூபாய்க்கு. பாத்ரூம் கிளீனிங்கு எல்லாமே தேவையானது எல்லாமே இருக்குது. Raifha ஏதாவது பண்ணணும் இல்லையா, அதனால் எடுத்து பெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு வீடியோ எடுங்க, நான் பாட்டுக்கு பெருக்கிறேன்னு பெருக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கெட் எல்லாமே நூறுரூபா தான். அப்புறம் இந்த ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்ல ஒருத்தனே சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு வைக்கிற மாதிரியே அங்கே வந்து பெரிய கூடை மாதிரி வச்சுருக்குறாங்க. நம்ம பாத்திரங்கள் ஒரு கூடையெல்லாம் ஆன்லைனில் இல்லை கடையில் தனியாக வாங்கினாக்க நானூறுரூபா நானூற்றம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இது நல்ல பெரிய கூடையும் பெரிய ட்ரேவும் இருக்குது. நம்ம வாங்கி செட் பண்ணிட்டோம்னா நமக்கு இரநூறுபாயிலே முடிஞ்சிடும். பாத்திரங்களோட கூட நம்ம செட் பண்ணிக்கிறலாம். நான் எங்கள் வீட்டில் கூட நான் அப்படி தான் வச்சுருக்கிறேன் ஆல்ரெடி. இது அடுக்கடுக்காக செட்டு செட்டாக இருக்கிற டப்பாஸ் எல்லாமே ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே நூறுரூபா தான். அப்புறம் கிச்சனில் மளிகை ஜாமான் போட்டு வச்சுக்கிற மாதிரி பிளாஸ்டிக்கில் நாலு டப்பா, ஆறு டப்பா, அப்புறம் சின்ன சின்ன ஸ்டாண்டு, அப்புறம் முறம், அப்புறம் அரிசி போட்டு வைக்கிற டப்பா, இது எல்லாமே இருக்குது. இந்த டப்பு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய டப்புங்க. நல்லா நம்ம ரெண்டு குடம் தண்ணி ஊற்றுற அளவுக்கு இருக்குது. அதுவுமே நூறுரூபா தான். இதில் ரெண்டு மூணு டிசைனில் இருக்குது. ரவுண்டாக இருக்குது, நீல வாக்கில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ட்ரேலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பீரோவில் வந்து துணி எடுக்கும் பார்த்திங்களா, குட்டி பசங்க துணி அடுக்கி வைக்கிறதுக்கு, அலமாரியில் எதுனா மளிகை சாமான் அடுக்கி வைக்கிறதுக்கெலாம் ஒர்த்தாக இருக்கும். இதெல்லாம் நல்ல விலை, நூறுரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கன்னா உண்மையிலே நம்ப முடியல, சூப்பராக இருக்குது. நம்ம இந்த மாதிரி எந்த பொருள் நமக்கு அதிகமான விலை கொடுத்து வாங்குகிறோமோ அந்த பொருள் அங்கே க கண் கம்மியான விலையில் கிடைக்கும்போது தாராளமாக நம்ம வாங்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக பார்த்து வாங்கிக்கோங்க.
வீட்டுக்கு தேவையான பாத்திரம் மட்டும் இல்லை, துணிமணியுமே கொஞ்சம் வச்சுருக்காங்க. என்ன இருக்குதுன்னா நைட்டி இருக்குது, லுங்கி இருக்குது, டவல் இருக்குது, இந்த மாதிரி நிறையா பொருட்கள் இருக்குது. கைலி, லுங்கி இதெல்லாம் பா இன்ஸ்கர்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அப்புறம் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு தேவையான ஃபைலு, பவுச்சு இந்த மாதிரி பொருளும் நிறையா வச்சுருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெங்கநாதன் தெருவில் இருக்கிற சரவணா ஸ்டோர் பாத்திர கடை இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் சைடில் ஒரு இடம் ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. சின்ன இடமா இருந்தாலும் எல்லா பொருளும் நிறையா வச்சுருக்கிறாங்க. காலியாக காலியாக ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நூறுரூபாய்க்கு ஒர்த்தான பொருள் தேவைப்படுறவங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு அடுத்தவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.